நிச்சயமா தேட்டருக்கு போகும்போது ஒரு டிக்கெட்டை வந்துட்டு எக்ஸ்ட்ராவே போட்டுருவோம். எதற்காக அப்படின்னா நம்ம டிரைவர் அண்ணனுக்காக. ஏன்னா அவங்க வராங்க இல்லையா நமக்காக, நமக்குன்னு சொந்தமா வெஹிக்கிள் இல்லை, வாடகை வெஹிக்கிள் தான் வாங்க போறோம். இருந்தாலுமே கூட யாரோ எவரோ நமக்காக வராங்கிறதுனால நான் அப்படி போட்டு வச்சிருவேன். அவங்களுக்கு ஒரு சீட்ல வந்துட்டு நீங்க போய் உட்காந்து படம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏதோ எவ்வளோ செலவழிக்கிறோம் இல்லையா, ஒரு பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்ற காசு வருமா? பெரிய தேட்டர்ல போய் பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்றோம், ஒரு பீஸா வாங்கி சாப்பிட்றோம்னா எவ்வளோ ரேட்டு, சாப்பிடாம சும்மாவா வரப்போறோம்? அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஏதாவது நம்ம கண்டிப்பா செய்யணும். இதை எதற்காக நான் இந்த இடத்துல மேற்கொள்ளிட்டு சொல்கிறேன் என்றால், நீங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம். நாய் மாதிரி அவங்க வந்துட்டு பார்க்கிங் ஏரியால காக்க போட்டுட்டு இவங்க இஷ்டத்துக்கு படம் பார்த்து முடிச்சு அங்க நின்ன போட்டோஸ் ரீல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வெளியே வரதுக்கு அவங்களையும் கூட்டிட்டு போய் அந்த சேர்ல உட்கார வச்சா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க, அப்படித்தானே? அவங்க கண்டிப்பா என்னைக்கும் நம்மளை மறக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஆனா ஒரு தடவை நான் அவங்கள கூட்டிட்டு போகும்போது நானே மறந்துட்டேன், அவங்க வேட்டி போட்டு வந்தாங்கிறதுனால உள்ள விடலை. எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. அப்புறம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா போச்சு. உடனடியா வந்துட்டு பக்கத்துல வந்துட்டு ஒரு சின்ன ஷாப் இருந்தது. அந்த ஷாப்புக்கு போயிட்டு ஒரு ட்ராக் பேண்ட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி இரநூத்தம்பது ரூபா கொடுத்து ட்ராக் பேண்ட் வாங்கிட்டு வந்து அதை போட்டு தான் உள்ள போனார். இரநூத்தம்பது ரூபா ட்ராக் பேண்ட் போட்டா மட்டும்தான் உள்ள போய் படம் பார்க்க முடியுது. ஒவ்வொருத்தனும் ஜட்டியோட வந்து நிக்கிறான், அதெல்லாம் பெருசா தெரியாது. அவங்களுக்கு வேட்டி மட்டும்தான் அவமான குறைவான ஒரு உடையா தெரியுது. உடையில என்னங்க இருக்கு, உடையில என்ன இருக்குது, எனக்கு சுத்தமா பிடிக்கல.